விருத்தாசலம் அடுத்த கோனான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரியநாயகி அன்னை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்ற காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோனான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரியநாயகி அன்னை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்ற காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோனான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரியநாயகி அன்னை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்ற காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோனான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரியநாயகி அன்னை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்ற காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோனான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரியநாயகி அன்னை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்ற காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த கோனான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரியநாயகி அன்னை திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்ற காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.